ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது 2024 மே 1ஆம் தேதி நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன். இது மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதொரு மாற்றம் நிறைந்த குரு பெயர்ச்சியாக இருக்கும். இடமாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரி நல்ல மாற்றங்கள் நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்து காத்திருந்தவையெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒரு வருஷம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சப்தமாதிபதி, அப்புறம் கர்ம ஜீவனஸ்தானாதிபதினு சொல்லலாம். 7ஆம் இடம் 10ஆம் இடத்திற்கு உரியவர். அதே சமயத்தில் மிதுன லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதியும் அவர் தான். உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 7வது ஸ்தானம்ங்கிறது வந்து பாதகஸ்தானம். ஸோ குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்தை பொறுத்தவரை அவர் உங்களுக்கு வந்து அசுபர் தான், நல்லது கொடுக்கக்கூடியவர் கிடையாது. ஆனால் குரு வந்து ப்ரஹஸ்பதிங்கிறவர் இயற்கை சுபர். அவருடைய இயற்கையான குணம் வந்து நன்மை செய்யறது மட்டும்தான். ஒருத்தருக்கு எவ்வளோ போராத இடத்துல இருந்தால் கூட அவருடைய இயல்பு நல்லது செய்யறது. ஸோ குரு இருக்கிற இடத்த விட்டு அவர் பார்வைப்படும் இடங்கள் எப்பயுமே நல்ல பலன்களை பெறும். அவருடைய பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. அப்போ உங்களுடைய ராசியில எங்கெங்க அவருடைய பார்வைப்படுறதுன்னு பார்த்தா 4, 6, 8 இந்த 3 இடங்களும் குரு பார்வை பெறுகின்றன. அதாவது உங்களுடைய சுகஸ்தானம் மாத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம், ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடம், இந்த மூன்றுக்கும் குரு பார்வை இருக்கிறது. அப்போ குரு பார்வை படுற இடம் வலுப்பெறும். இப்போ 4, 6, 8 பாவங்கள் வந்து நல்ல பலம் பெறும். இப்போ 4ஆம் பாவம் வந்து அதுக்கு பலம் கிடைக்கிறதுங்கும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இதுவரை வீடு வாங்க முடியல, ஏதோ எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருந்தது, இல்லை டாக்குமெண்டேஷன் இஷ்யூ இருந்தது, அந்த மாதிரி பிரச்சனைகள் சந்தித்தவங்க இப்போ அதெல்லாம் தீரப்பெற்று உங்களுடைய வீடு வாங்குற கனவு நனவாகும். அதே மாதிரி வாகனம் வாங்குறது, இது ரெண்டுமே நடக்கும். தாயாருடைய உடல்நிலையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ, இல்லை அவங்களுக்கு வேற ஏதாவது தடைகளோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி உங்களுடைய சுகஸ்தானமும் அதுதான். உங்களுக்கு உண்டான சுகங்கள், உங்களுடைய ஹெல்த் விஷயங்கள், மற்ற வசதிகள், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இது. அது வித்தையையும் குறிக்கும். இப்போ ஏதாவது ஒரு இப்போ ஆல்ரெடி கேது வேற கன்னிராசியில் இருக்கார் உங்களுடைய 4வது இடத்துல. ஸோ ஏதாவது ஒரு தீவிரமான ஒரு ஆராய்ச்சி துறையில இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, இது வரைக்கும் வந்து என்னுடைய டார்கெட் என்னால் ரீச் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது நல்ல விதமாக நடக்கும். என்ன காரணம்னு கேட்டால், குருவுடைய 9ஆம் பார்வை வந்து 8வது இடத்துல விழறது. 8ங்கிறது வந்து மறைப்பொருள். இதுவரை கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அந்த ரிசர்ச் அனாலிஸ்ட் சயின்டிஸ்ட்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டம். உங்களுடைய ஆராய்ச்சி வந்து வெற்றி பெறும். அடுத்தது 6வது இடத்தையும் அவர் பார்க்குறார். ஸோ 6 பலம் பெறும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய கடன் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு லோன் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கும். அது வந்து உங்களுடைய மேற்படிப்புக்காக இருக்கலாம், உங்களுடைய வீடு வாங்குற கனவாக இருக்கலாம். முக்கால்வாசி வீடு வாங்க லோன் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ கிடைச்சிரும். ஏன்னா அவர் வந்து உங்களை விரயஸ்தானம் 12லேருந்து இங்கே இதை ஃபுல்லாக பார்த்துட்ருக்காரு. ஸோ செவ்வாயோட வீடு 6வது இடம்ங்கிறது. அதனால அந்த வீடு வாங்குற கனவு இடமா வாங்கி போடலாம், இல்லை ஒரு வீடாக வாங்கலாம் அப்படின்னு அதிலே இன்வெஸ்ட் பண்ண காத்திருக்கிறவங்களுக்கு இது கட்டாயமாக நடக்கக்கூடிய காலம். அதே மாதிரி சத்ருஸ்தானம், எதிரிகள் வளரவும் செய்வாங்க. இதுவரை இருந்த எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிக்கவும் முடியும். அதனால நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். எப்பயுமே நம்ம யூஸ்வலாக சொல்கிறது துர்ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 6, 8, 12 அந்த கனெக்ஷன் வரும்போது இப்போ குரு பார்வை அங்கெல்லாம் விழறப்போ அதற்குண்டான நல்ல பலன்களும் இருக்கும், தீயதையும் அது வந்து பெருக்க தான் செய்யும். அப்போ எதிரியும் உருவாவாங்க, அவங்களும் நீங்கள் வெல்லவும் முடியும். அதே மாதிரி கடனும் உருவாகும். இதுவரை உடம்புல வந்து ஏதாவது மறைஞ்சிருந்த ஒரு நோய் இருந்தால் அது இப்போ காட்டி கொடுத்துரும். அப்போ அதுக்கு நீங்கள் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமாக அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம ஃபெட்டப்பாகி உட்காரக்கூடாது, என்னோட புதுசாக வந்துடுதே வியாதின்னுட்டு. அது எல்லாமே நம்ம சரி பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடம்னு சொல்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், யோகங்களை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி விபத்து கண்டங்களை கொடுக்கக்கூடியதும் அதுதான். அப்போது நம்ம வந்து ஒரு லாங் டிரைவ் போகிறோம், ஏதோ ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ ரொம்ப ஒரு ஏதோ திடீர்னு ஒரு பிரேக் டவுன் ஆகிறது, அந்த மாதிரியான சில தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ரிகாஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். அதையே நினச்சி நம்ம பயந்துன்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னதான் மோசமாக இருந்தாலும் குருவுடைய அவருடைய இயல்புங்கிறது வந்து நல்லதை கொடுக்கக்கூடியது தான். அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் எல்லாமே விலகும், நல்ல ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படும். அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு இப்போ இன்சூரன்ஸ் மூலமாக அந்த மாதிரி ஏதாவது கிளைம் ஆகி பணம்லாம் வர வேண்டியிருந்தால் அதெல்லாம் இப்போ வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா 8வது இடத்த அவர் பார்க்கறதுனால அது வருமானம்ங்கிறது வந்து இது ஒரு அசுப வகையிலன்னு சொல்லலாம், இல்லை ஒரு தேவையில்லாத வகையிலன்னு கூட சொல்லலாம். ஒரு மறைவான வகையில் கூட உங்களுக்கு பணம்லாம் வரும். ஏன்னா வந்து குரு 12ல் ரிஷபத்தில் உட்காந்து அவர் பார்க்குற இடம் கன்னியை பார்க்குறார், அடுத்து விருச்சிகம் அண்ட் மகரத்தை பார்க்குறார். அதனால அவருடைய பார்வைக்கு உண்டான பலன் அவர் கட்டாயம் கொடுக்க தான் போகிறார். அதனால் இயல்பிலே புத்திசாலிகளான மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல காலம். உங்களுடைய ஆராய்ச்சி படிப்பு அது எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சுட்டு வரலாம். அதனால் இந்த ஒரு வருஷ காலத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.